இந்த உறவுகளுக்காக நான் கொடுத்த குரலுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இருக்கோ இல்லையோ அவங்க ஆவலா கேட்கிறாங்களா இல்லையோ எங்களுக்காக முதலில் சட்டமன்றத்தில் பேசிய தொடங்கி கன்னியாகுமரி வரையும் என்ன மாவட்டங்களில் இருந்து வருகிறார்கள் அதனால் அவசியமாக வேண்டும் என்றார்கள் அவசியம் இவர்களின் அத்துணை கோரிக்கைகளையும் கரிவாடு மாண்புக்கு முதலமைச்சர் தளபதி அவர்களே மருத்துவர் நல சங்கமும் முடிதிருத்தும் தொழிலாளர் நல சங்கமும் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் இந்த கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் நான் இருந்த அரசியல் கட்சியில் என்னோடு பயணித்த சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு அறிமுகமான என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் நடேசன் அவர்களே இந்த ஆர்வாட்டத்தின் வரவேற்புரை ஆற்றி இந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து வைத்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய நண்பர் கம்பம் ராஜன் அவர்களே அவருக்கே உரிய மீசையோடு உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி இளைய தலைமுறையை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் எஸ் கே ராஜா கல போராடி அவர்கள் முன்னிலையேற்றிருக்கின்ற பெருமாள் உள்ளிட்ட இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்கள் வரையிலும் இந்த கோரிக்கை வடிவமைப்பு குழு விளம்பர குழு இடம்பெற்றிருக்கிற கண்ணனில் தொடங்கி சரவண வரையிலும் வருகையிலிருந்து மிகச்சிறப்பான உரையாற்றி சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்பு கூறிய சகோதரர் பொன் குமார் அவர்களுக்கும் எனக்கு முன்னால் எனக்கு அவ்வளவு பேச தெரியாத நான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பாணியில் மிகச்சிறப்பாக பேசி அமைந்திருக்கின்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அமைச்சருடைய தலைவர் அன்பு நண்பர் பி என் கண்ணன் அவர்களுக்கும் பேசி சென்றிருக்கின்ற விக்ரமராஜானுடைய அமைப்பிலிருந்து வந்து பேசி சென்றிருக்கிற நண்பர் அவர்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவு செய்து பேரூரை ஆற்றம் வருகின்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் இந்திய நாட்டின் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கே வி தங்கபால் அவர்களுக்கும் என்னோடு வருகை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களுக்கும் மாநில இளைஞர்களுடைய தலைவர் அருமை தம்பி ஜெரோன்குமார் அவர்களுக்கும் தர்மேஷ் அவர்களுக்கும் இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு தமது கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு கூட்டம் என்ன என்ன பசி பசி மணி ஒன்றை தாண்டிச்சு இந்த பசி மயக்கலாம் இல்லாம தன் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் தங்களை கோரிக்கைகளை எண்டெடுப்பதற்கு ஆதரவளிக்க தந்தவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக மேடையின் முன்னும் மேடையின் இருபுறமும் குழிவில் இருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி முதல்ல இந்த சமுதாய மக்களுக்கு அது முடி திருத்துவர் சங்கமாக இருக்கலாம் அல்லது மருத்துவ சங்கமாக இருக்கலாம் அல்லது எங்கள் மருத்துவ தாயாக தாயாக இருக்கிற தாய் சீராக இருக்கலாம் எங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி சொல்லணும் காரணம் நான் ஒரு சின்ன வேலைதான் செஞ்சேன் எங்கள் கடலூர் மாவட்டத்தில் நம்முடைய அறிவினன்பர் வி என் கண்ணன் அவர்கள் என்னுடைய பரிந்துரையின் பேரிலும் தமிழ்நாட்டின் பல முனைகளிலிருந்து என்னை வந்து சந்தித்து இந்த கோரிக்கைகளை அண்ணா நீங்கள் பேச வேண்டும் சட்டமன்றத்தில் இந்த குரலற்ற மக்களின் குரலாக நீங்கள் உரிக்க வேண்டும் என்று பண்டூட்டிக்கும் நெய்வேலிக்கும் வருகிற்கு என்னை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை தந்தார்கள் தந்த மாத்திரத்திலே நான் சொன்னேன் கண்டிப்பாக உங்களுக்காக எனது குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் உழைக்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று நான் சொன்னேன் அதே மாதிரி சட்டமன்றத்துல எனக்கு கொடுக்கற நேரம் உங்களுக்கு தெரியும் எங்க அண்ணாச்சி அப்பாவு தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு பேரவைத் தலைவருக்கு டெய்லி ஒரு வார்த்தை போர் நடக்குது அப்படின்னா அது வேல்முருகனுக்கும் மாண்புக்கு பேரவைத் தலைவர் அப்பா அவருக்கு தான் அவருக்கு கொடுக்கற ஐந்து நிமிடத்துல அவர் கொடுக்கற ஏழு நிமிடத்துல உங்களின் வழிகளை உங்கள் வேதனைகளை நம்முடைய பொதுச் செயலாளர் கம்மம் ராஜன் அவர்கள் சொன்னது போல் அமைச்சர் துறையினுடைய செயலாளர்களும் தலைமைச் செயலாளர்களும் அரசு உயரதிகாரிகளும் குறிப்பிடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் இப்போது நினைக்கிறேன் கிடைத்த ஐந்து நிமிடத்தில் ஒரு சில நிமிடங்கள் இந்த உறவுகளுக்காக நான் கொடுத்த குரலுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நான் அரசுடைய உள்மொழிக்குழு தலைவராக இருக்கிறேன் மாவட்டத்திற்கு பயணிக்க போது அந்த மாவட்டத்துடைய ஆட்சித் தலைவர் மாவட்டத்துடைய எஸ்பி உள்ளிட்ட வயிறதிகாரிகள் வந்து முறையாக என்னை வரவேற்று அந்த ஆய்வுக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற சாதாரண கிராம உதவியாளரை தொடங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வரையிலும் என்னோடு கான்வாயிலை வரைகிதந்து மாவட்ட ஆட்சித் தலைவர் கூட்டத்தில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அந்த கூட்டம் நடைபெறும் அப்படி தமிழ்நாடு முழுவதும் நான் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு பயணம் செய்த போது என் சொந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் வந்தார்களோ இல்லையோ ஆனால் உங்கள் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் நான் சென்ற தொடர்வண்டிகள் ரயில் நிலையங்கள் பொது இடங்களிலே எங்கு பார்த்தாலும் இந்த சங்கத்தை சார்ந்த ஊழியர்களும் நன்றியோடு என் கரங்களை பிடித்து என்னோடு செல்பி எடுத்துக் கொண்டு சொன்னார்கள் இந்த குலட்ச மக்களின் குரலின் வழிகளை வேதனைகளை தமிழ்நாட்டின் சட்டமன்ற வரலாற்றில் எழுபத்தி சுதந்திர வரலாற்றில் எங்களுக்காக முதல் குரல் கொடுத்த எங்கள் அந்த நன்றி நன்றி உணர்ச்சில் தான் இன்றைக்கு பல்வேறு பணிகள் எனக்கு இருந்தாலும் கூட நான் இங்கே என்னுடைய அருமை நண்பர் மீ என் கண்ணன் அவர்கள் என் உதவியாளிடம் ஒருமுறைக்கு பலமுறை தொடங்க வந்து யார் வரும்போது எல்லாம் இருக்கோ இல்லையோ அவங்க ஆவலா கேட்கிறாங்களா இல்லையோ எங்களுக்காக முதலில் சட்டமன்றத்தில் பேசிய பார்க்க வேண்டும் கன்னியாகுமரி என்ன மாவட்டங்களில் இருந்து வருகிறார்கள் ஆனால் அவசியம் வர வேண்டும் என்றார்கள் அவசியம் வந்திருக்கிறேன் அதுல என்ன கொஞ்சம் அருமையான வேலை பழு அதனால கொஞ்சம் முடியலாம் கரெக்ட் பண்ணி கொஞ்சம் பேசிக்கலாம் டை போட்டு கொஞ்சம் வருவேன் ஆனா இன்னைக்கு உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வர்றதால அவரை கூப்பிட முடியல ஏன்னா அவர் ஒருவேளை இங்க வர வேண்டி இருக்கும் நான் உறுப்பினராக இருக்கிற காஸ்மோ பாலிட்டிக்ல வீரமணி ஒரு மருத்துவர் இருக்கிறார் மயிலாடுதுறை அவங்க குடும்ப மருத்துவர் தாய் தந்தை எல்லாருக்கும் மருத்துவத்துறை செய்யக்கூடியவர் அவர் நான் ஊர்ல இருக்கும்போது ஊருக்கு வந்துருவாரு சென்னைக்கு வரும்போது சென்னைக்கு வருவாரு ஆனா இன்னைக்கு அவர் போராட போகணும் தொந்தரவு பண்ண கூடாதுன்னு அள்ள முடியும் என்ன காட்டி முடிச்சு நானே விளையாந்து அவசர அவசரமா நானே சேவ் பண்ணிட்டு இங்க வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன் நீங்க கவலைப்படாதீங்க நான் திருமா சொன்ன மாதிரி பேச இருக்கிறாங்க தங்கபால் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி அவங்க கிட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க தொழிற்பிரதை வந்து இருக்கணும் வரல இந்த சட்டப்பேரவையில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியினுடைய பிரதிகள் சட்டமன்ற கட்சி தலைவர்களுமே உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள் குரல் கொடுக்க வைப்போம் ஒரு ரெண்டு நிமிடம் பேசினத்துக்காகவே இந்த சமூகம் இந்த இளைஞர்கள் இந்த மக்கள் இவ்வளவு நான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்தவர்கள் இந்த மருத்துவ சமூகம் இவர்களுடைய கடைகளில் இவர்களுடைய சலூன்களில் இவர்கள் கூடுகிற மரத்தடிகளில் தான் உங்களுடைய திராவிட இயக்கத்தின வரலாறு தலைவர் என்று சொல்லக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் திருவாரூரில் இருந்து வந்த பிறகு அவர் தொடங்கி அத்தனை கையேறுகளும் வரையிலும் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் களங்களில் சேர்த்தவர்கள் இந்த மருத்துவ தொழிலாளர்கள் இந்த தொழிலாளர்கள் குடிமத்த இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள் என் அரசியல் வாழ்வு தொடங்கிய இடம் கோபாலபுரத்தில் இருக்கிற சமூகம் கடையில் என்று சொல்லியிருக்கிறீர்கள் உங்களுக்கு அரசியல் வாழ்வழித்த உங்களுக்கு வாய்ப்பை தந்த உங்களை பழுவாடி மக்களுக்கு கொண்டு சேர்த்த இந்த சமூகத்திற்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும் நன்றி செலுத்த வேண்டும் அதற்கு ஒரு வாய்ப்பு அதற்கு ஒரு வாய்ப்பு இவர்களின்

நீங்க சாதுவானவர்கள் அடக்கமானவர்கள் தங்களுக்கான உரிமைக்கானவர்கள் உங்களை பார்த்து நான் கைகூப்பி கேட்கிறேன் நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள் அதற்கு வணக்கம் ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பிள்ளை செல்வங்களை ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளை செல்வங்களை படித்து இந்த சமூகத்தின் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு ஒவ்வொரு மருத்துவ குலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழனும் நீங்கள் அது ஒரு கடமையாக நீங்கள் கருத வேண்டும் உங்கள் கைகளில் இருந்த கத்தி உங்கள் பிள்ளை கைகளுக்கு செல்வது மட்டுமே லட்சியமாக இருக்க கூடாது என்பதை புரிதல் காரணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான கல்வி நிலையங்கள் கல்வி கூடங்களிலே வந்தேர்களின் ஆதிக்கம் மிக பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறது

இந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்ல உள்ளங்கள் என் தாய் தமிழ் உறவுகள் இவர்களினுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள் நான் அதுக்குதான் சொல்லிட்டு வரேன் சட்டமன்றத்துல ஏன் சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு நான் கேட்கல இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான சாதி தமிழக முதலமைச்சர் அவர்களை அது உங்களால் முடியும் உங்கள் அதிகார பரம்புக்கு உட்பட்டது இன்றைக்கு பீகாரில் எடுத்திருக்கிறார்கள் ஒடிசாவில் எடுத்திருக்கிறார்கள் அண்ணன் தங்கபால் அவருடைய அரசியல் கட்சியுடைய வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அண்ணன் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இன்றைக்கு காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானாவில் எடுத்து முடித்து விட்டார்கள் அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நாங்கள் உங்களை வேண்டுகோள் வைக்கிறோம் உங்கள் அரசின் வரம்புக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இங்கே வந்திருக்கிற மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து சமூக மக்களுக்கும் அவர் அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்கி இந்த மக்களை கல்வி வர வையுங்கள்

இங்க இருக்கிற எல்லா வணிகம் தங்கம் வள்ளி வைரம் வைரம் மஞ்சள் மஞ்சள் முந்திரி எல்லாவற்றுக்கும் முதலாளியா மாறிட்டான் இங்க இருக்கிற மருத்துவர்கள் பயன்படுத்துற இருசக்கர வாகனத்துக்கு ஆட்சி புக்கு அவங்க தான் இருக்கு ஆட்டோக்கு முதலாளி வந்தா காருக்கு முதலாளி வந்தா தான் ஆமணி பேருந்துக்கு முதலாளி அவன் தான் பாவம் உங்க கடையை தான் விட்டு வச்சிருப்பான்னு நினைச்சா அதுக்கும் முதலாளி அவன் தான் எங்கள் வாழ் உரிமை நாங்கள் எழுந்து கொண்டிருக்கிறோம் அதற்காகத்தான் எழுந்தவர்களாகிய நான் வாழ் உரிமை கட்சி என்று வைத்தேன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு செடி கொடிகளும் இந்த மண்ணில் வாழ்வதற்காகத்தான் போராடுகிறார்கள் அது இருக்கலாம் செடிகளாக இருக்கலாம் கொடிகளாக இருக்கலாம் காட்டு விலங்குகளாக இருக்கலாம் எந்த உயிரினமும் வாழ்க்கைக்காகத்தான் போராடுகிறார்கள் அப்படி போராடுகின்ற ஜனநாயக மாண்போடு போராடுகின்ற சட்ட ஒழுங்குக்குட்பட்டு போராடுகின்ற இந்த மருத்துவர் குலத்தை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சரான தளபதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு இருக்கிறது அவர்கள் ஒரு செய்தியை தமிழக முதலமைச்சர் அவர்களே இந்த நூத்தி எட்டு சாதிகளிலே மிக மிக பின்தங்கிய சமூகமாக இருக்கிற இந்த மருத்துவர் குளத்தையும் குலத்தையும் அதுபோல பாட செய்யக்கூடிய குயவர் குளத்தையும் இந்த ஒற்றர் குளம் ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி ரொம்ப சிறுபான்மை மக்கள் அவங்க போய் பெரும் கூட்டத்தோட இரண்டரை கலந்து போட்டி போட்டு அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பு உரிமை பெற முடியாது அதனால் அவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு பிள்ளை செல்வங்களுக்கு இவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த வேலை வாய்ப்பு என்கிற உரிமையை அரசு கல்வி என்கிற அந்த உரிமையை வழங்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் நீங்க செய்யலன்னா சட்டமன்றத்தில் நான் சும்மா இருக்க மாட்டேன் தெரியும் சட்டமன்றத்தில் ஏற்கனவே பேசியிருக்கேன் இப்ப ஆளுநர் உரையும் போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிற உங்கள் பிரச்சனையை குறித்து சட்டமன்றம் நாலு நாள் நடந்துச்சு அது எடுத்துக் கொள்ளப்படவில்லை காங்கிரஸ் கட்சி அந்த தங்கபால் வந்திருக்கிறாரு உங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க அண்ணா திருமாவளம் கட்சிக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்கிட்ட சொல்லுங்க நான் இருக்கிற கொங்கீஸ்வரர் இருக்கிற ஜெகன்மூர்த்தி இருக்கிற முன்னோரிசு தலைவர்கள் அனைவரும் எழுந்து இன்றைய அலுவல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டாண்டு காலமாக இந்த மனித குலம் அழகாக இருப்பதற்கு அவர் சொன்னாரு பாருங்காட்டியே பத்து நாள் செவ்வ பண்ண முடிவெட்டல யார் ஆய்வு கேட்பான் நேற்று என்ன பார்க்க ஒரு தம்பி கூடவே இருப்பான் அவன் பேர் இந்த வீரமணி மாரி அவன் பேரு ஒரு வீரமணி அவன் பொண்டாட்டி பிள்ளையோட என்ன பார்க்க வந்தான் அவன் முடி வெட்டாம செவ் பண்ணாம ஒரு மாதிரியா வந்தான் அவன் தமிழர் படைஞ்சு எனக்கான ஒரு பாதுகாப்பு படம் இருக்கு அதுல இருக்கிற பையன் அவனை யாரோன்ற என்ற பேரை நான் என்ன வர்ற தம்பி நீ எப்படா வந்த என்ன ஏது விசாரிச்சிட்டு இருக்க என்ன ரீசன் தான் அவன் முடிவெட்டல ஷேவ் பண்ணல ஒரு மாரியா இருக்கற ஆளே அப்புறமே என்னடா இப்படி கேட்டிங்க பொண்டாட்டி இருக்கால இது விஷமா அவன் கூடவே இருக்கற அப்படி பொண்டாட்டி பத்தி நேத்து நடந்து ஊர்ல யா வீட்ல நடந்து சொல்ற இப்படி கேட்டிங்களே என்ன ரொம்ப அசிங்கமாய் போச்சு என்ன ரொம்ப அசிங்கமாய் போச்சு உரிமையோட பேசுறேன் யாரா நீங்க நான் தான் தமிழ் படை வீரமணி உங்க பாதுகாவலர் நான் என் கூடவே இருக்கிறவன் அவன் செவ் பண்ண முடிவு வெட்டல அப்படியே வந்த உடனே ஆலய அடையாளம் தெரியல அந்த மாதிரி அது சூரியா இருக்கலாம் சரங்கு புடிச்சனாக இருக்கலாம் என்ன நோய் வாய்ப்பட்ட மனுஷனாக இருக்கலாம் உங்க இருக்கையில வந்து உட்கார்ந்துட்டா அவனை அப்படியே அழகாம என் கத்து உள்ள சுய சோழன் பிடிச்ச மண்டைய வெட்டாது ஆஸ்மா வந்த மனிதனுக்கு நான் செவ் பண்ண மாட்டேன் சொல்லாம உங்களுடைய கடமையை அந்த இருந்த வார்த்தை தெரிஞ்சு அதனால ஒரு சமூகத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிற இந்த சமூக மக்கள் நீ மத்தவங்க ஆண்ட பரம்பரை எங்க எங்கெல்லாம் சொல்ற நாங்களா சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டமன்றான் முக்களத்தோர்கள் அங்க நாங்க பாண்டிய மன்னர் அங்க நாங்களும் எல்லாம் ஆண்ட பரம்பர பேசிக்கிறான் ஆமா எல்லாரும் ஆண்ட பரம்பரை தான் அதுல எந்த மாற்று கருத்து இல்ல எல்லாரும் ஒவ்வொரு பகுதியில் ஒரு ஒரு மண் மண் இயற்கை நிலம் சார்ந்து ஒரு நூறு வீடு ஐநூறு வீடு ஆயிரம் வீடுகளை கொண்டு அவரவர்களும் ஆண்ட அதே மாதிரிதான் இங்க இருக்கிற மருத்துவர்களும் நம்ம எல்லாரையும் ஆண்ட பரம்பரை தான் சொல்றேன் இந்த மருத்துவர் சொன்னார் மருத்துவம் வந்து சில நூறு ஆண்டுகள் தான் ஆகுது நம்ம அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா இடுப்பு வலி வந்துச்சுன்னா எங்க போவோம் அன்னைக்கு எந்த மருத்துவச்சு இந்தியாவின் முதல் மருத்துவச்சு

நல்லெண்ணில கலக்கெண்ணில எங்களை போட்ட அழக கழுவி அவங்க வந்து ரெண்டு கைய தூக்கி நல்ல ஆண்மகனா எந்த குறையும் இல்லாம நல்லா நீ இருக்கணும்னு சொல்லணும் இந்த மருத்துவ அதனால அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் தான் இந்த நாட்டுடைய மன்னர்கள் மன்னர்களா நீங்களும் கடல் கடந்து போர் செஞ்சு நாட்டை எல்லா ஆடுறதுக்கு அந்த நல்ல குழந்தையா பெற்ற இடத்துல கை காலம் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு ஆலோசனைகளை சொல்லி உணவுகளை சொல்லி வைத்தியங்களை சொல்லி வளர்த்தவர்கள் எங்கள் மருத்துவர்கள் சமூகம் இன்னைக்கும் நன்றி நன்றி நீ கூட எங்கூர இந்த பொங்கல் திருவிழா வரும் எங்களுக்கு முதல் மரியாதை நீங்க நினைச்சு பாப்பீங்களே நான் பொய் சொல்ல இந்த வீரமணி காசு மோல தான் ஒர்க் பண்ணாரு கூட்டு கேளுங்க மயிலாடுதுறைக்காரரு நான் வந்து பத்தாயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு கொடுத்தேன் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள முதல் பொங்கல் பரிசு காரத்தில் பொறுத்தவர் எனக்கு சொன்னார் வீரமணிக்கு தான் கொடுத்தேன் காரணம் அவர் மருத்துவ குலத்தில் இருந்து வந்தார் இது பொய்யா இல்லைன்னு என்னன்னு கேட்டு பத்தாயிரம் பேர் என் எனக்காக கட்சிக்காக கொடி பிடிச்சோம் கேஸு பண்ணுவோம் கொலை கேஸ் வாங்கணும் கொலை முடித்து வாங்கினேன் என்எல்சியை போராட்ட வழக்க வாங்கணும் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறான் நான் அழைத்தது முதலில் அந்த மருத்துவர் குளத்தில் தோன்றினேன் வீரமணியை அழைத்து நான் பத்து அவன் பொண்டாட்டிக்கு அது ஒரு அவர் ஒரு ஆளு தான் எனக்கு வராரு அவங்க குடும்பத்துக்கு அஞ்சு பட்டு போடவே அஞ்சு வேட்டி சட்டை அஞ்சு பாக்கெட்ல அரிசி பருப்பு தோரம் பருப்பு எல்லாம் பொங்க வைக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து முதல் மரியாதை செய்தேன் காரணம் அவரை நான் உண்மையிலேயே இந்த குலம் தழைக்க தோன்றிய குளப்பெருமைகளை பேசுகிற ஒவ்வொருவரையும் இந்த சமூகத்தில் மனிதர்களாக மருத்துவ மாற்றங்களோடு காப்பாற்றியவர்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு சமூக நல்லிணக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு சகிப்பு தன்மையோடு இந்த தொழிலை நீங்கள் தொழில் ரீதியாக செய்தாலும் பரம்பரை பரம்பரையா இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது என்று விரும்பவும் நான் அந்த அடிப்படையில் நான் சொல்றேன் உங்க பிள்ளை செல்வங்களை படிக்க வையுங்க நீங்க நான் கூட முதலமைச்சர் சொன்ன சட்டமன்ற உட்காந்து பார்த்துருக்க போற முதலமைச்சர் அவர்களே இந்த நான் சொல்ற இந்த பிரிவினரை எல்லாம் அழைத்து பேசுங்க அதே மாதிரி வண்ண இன்னைக்கு நான் வெள்ளையும் ஜல்லியுமா இருக்கிறேன்னா அந்த சமூகம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது ஒரு கலெக்டர் கிடையாது ஒரு எஸ்பி கிடையாது ஒரு நீதிபதி கிடையாது அதே தான் உங்களுக்கும் அப்ப நான் சொன்னேன் நீங்க எல்லாரும் இந்த மருத்துவர்களையும் இந்த வண்ணார் சமூகத்துடைய பிள்ளைகளையும் கோயர் சமூகத்துடைய பிரதவிகளையும் நீங்கள் அழகான மண்பாண்டம் செய்யக்கூடிய அந்த கலை தொழிலை கத்துடுந்த நம் தமிழ் சமூகமாக இருக்கிற புயவர் சமூகம் ஓகே சமூகம் போன்ற ஒற்றர் சமூகம் போன்ற இந்த தமிழ்ச் சமூகங்களினுடைய தலைவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சி பற்றி சொன்னாலும் பரவாயில்ல அல்லது அவர்களுக்கென்று தனித்த ஒரு பிரிவை உருவாக்கி அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் காரணம் அவ்வளவு வழியோடு வேதனையோடு வாழ்றாங்க என்ன பார்த்தாலும் மலையாளி ஆந்திரத்துக்காரங்க கன்னடத்துக்காரங்க பீகாரு உத்தரப்பிரதேசு ராஜஸ்தானு டெல்லிக்காரன் மத்திய பிரதேச்காரன் இந்த காஷ்மீர்கார எல்லாம் இங்க ஐஏஎஸ் ஆ இருக்கிறான் ஐபிஎஸ் ஆ இருக்கிறான் நீதிபதியா இருக்கிறான் உயர் அதிகாரியா இருக்கிறான் எங்களை போன்றவர்களுக்கு என் தாய்க்கு என் பாட்டிக்கு என் பூட்டச்சிக்கு மருத்துவம் பார்த்த என் தமிழர்களோட தங்கைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள் என் தமிழர்களோட தாய் பெற்று பிள்ளைகள் ஏன் அந்த இடிக்கல உட்கார கூடாது

ஒட்டுமொத்த குடும்பத்தின் நன்மையும் வாரிசுகளின் நன்மையும் பெறக்கூடியவனாக சட்டமன்றத்தில் தொடர்ந்து உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு லாபியை செய்து இந்த உரிமை உங்களுக்கு கிடைக்கின்ற வரையில் இந்த உரிமை உங்களுக்கு அரசு அறிவிக்கின்ற வரையில் உங்களோடு

நீங்கள் எப்படி அன்பாளவர்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக பழகிட்டா பாசம் செலுத்திட்டா உயிரை கொடுக்க கூடியவர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோடு கைகோர்த்து உங்க நியாயமான கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோல் என்று போராடுவேன் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த ஆறு கோரிக்கைகளும் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் ஒழிக்கும் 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 நீங்கள் உரிமை கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் கவலைப்படாதீர்கள் என்று கேட்டு

யாராக இருந்தாலும் நீங்கள் சந்திக்க விரும்பினால் சந்திக்கணும் அது எடப்பாடியாக இருந்தாலும் தான் அல்லது இப்ப யாரோ ஒருத்தர் பனை ஊர்ல உட்காந்து கட்சி நடத்துறாரு அப்பார்ட்மெண்ட் கிடைக்க நாளைக்கு நிறைய சொன்ன ராஜா என்ன உடனே அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும் அதனால நான் சொல்றேன் யாராக இருந்தாலும் இன்றைக்கு தேர்தல் அரசியல்ல ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு இரண்டாயிரம் ஓட்டு தான் ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தலையெழுத்தை தீர்மானிக்கிறது மகிழ்ச்சியா இருக்கு மதுரையில் வண்ணார்கள் மாநாடு நடத்தினாங்க கூட்டம் போன கொஞ்ச நாளைக்கு முடி சேலத்துல போயர்கள் பாரு என்ன கூப்பிடுறவங்களாம் பாரு யாரு இந்த எளிய மக்கள் தான் யாருக்கு பிரதிகள் இல்லையோ உண்மையிலேயே போயர் மாநாட்டுக்கு போன அங்கங்க ஒரு பரவாயில்ல ஒரு பத்து மாவட்டத்தில் அடர்த்தியா வாழ்றாங்க இது வரைக்கும் அவங்க சுதந்திர இந்தியா எழுபத்தி அஞ்சு ஆண்டு வரலாற்றுல ஒரே ஒரு மேயரு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட அந்த சமூகத்துல மாறலையா வரலையா எவ்வளவு பெரிய வேதனையான செய்தி அப்ப அரசியல் அதிகாரம் என்பது பணம் படைத்தவனுக்கும் பெரிய சாதிகளுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு பின்னால் இருப்பவனுக்கு மட்டும் இல்லை அனைவருக்குமானது அரச பதவி அனைவருக்குமானது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை தெரிவித்து நடை சொன்ன நானும் எம்எல்ஏ மகாபுர் இல்ல தொண்ணூத்தி ஆறு இல்ல ஆமா அவர் நின்று நானும் நின்ற அப்ப அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களை போன்று மருத்துவர்களை போன்று குயவர்களை போன்று நம்முடைய போயர்கள் போன்று